காவேரி கங்கா ரெண்டு பேருமே சமையல் ரூம் மண்டை வராங்க. அங்க பாட்டியும் சித்தி அவங்க ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருக்காங்க. சமைச்சிட்டே இருக்கும்போது சொல்றாங்க, ஆமா காவேரி இந்தா இந்த ஜூஸை குடி அப்படின்னு கொடுக்குறாங்க. வாங்கி குடிக்கிறாங்க. ஆமா உங்க சித்தி இவங்க குடும்பம்லாம் எப்போ வீட்டை விட்டு போவாங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. சீக்கிரமா போயிடுவாங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சீக்கிரமா போகணும் சரியா, எனக்கு அவங்கெல்லாம் பார்த்தாலே பயங்கரமா கோவம் வருது. அதுவும் வீட்டில் பார்த்தியா எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு மாதிரி சவுண்டாவே இருக்கு. எனக்கு அந்த மாதிரி சவுண்டாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் சண்டை போட்டுகிட்டே நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே கங்கா காவேரி ரெண்டு பேருமே அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து வராரு அஜயோட அப்பா வந்து பேசிட்டு இருக்காரு. ஆமாம் என்ன இது, உங்கள் சித்தியோட குடும்பம் மட்டும்தான் இருக்கா இல்லை இன்னும் கூட ரெண்டு மூணு குடும்பம் வருமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ ரெண்டு மூணு குடும்பமா எங்கே இருக்குன்னு தெரியல, எப்போ வருவாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அஜயோட அப்பா அப்படியே அமைதியாக இருக்காரு. இங்கே பாரு காவேரி, நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு அவங்கள எவ்வளோ சீக்கிரம் போக சொல்றியோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அங்கே வந்து விஜய் பார்க்குறாரு. பார்த்துட்டு கிட்ட வந்து பேசுகிறாரு. இங்கே பாருங்க, அவங்க சீக்கிரமாக போயிடுவாங்க. அவங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் காவேரி எல்லாருமே சேர்ந்து வெளியே போயிடுறோம். இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வரோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. என்ன விஜய் என்ன பேசிகிட்டு இருக்க, அவங்களாம் இருந்தால் இருந்துட்டு போட்டோம், ஏதோ பண்ணுங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அங்கே வந்து ரொம்ப பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது. அவங்க அங்கேருந்து வராங்க. வந்து அவங்க சித்தியோட பொண்ணு சாப்பாடு போடுறாங்க. அதை அஜயோட அம்மா பார்த்துட்டு, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அதுவும் சமையல் ரூம்ல எதுக்கு வந்த நீ அப்படின்னு கத்துறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப பசிச்சுது அதான் நான் சாப்பிட வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிட வந்தியா, இங்க பாரு, நாங்கெல்லாம் சாப்பிட்டு மிச்சம் மீதி ஏதாவது இருக்கும், அதை சாப்பிட்டு ஒரு ஓரமாக இருக்கணும், புரியுதா? இங்கே வந்ததே தப்பு, உங்களை கூப்பிட்டு நல்லா சாப்பாடெல்லாம் போடுவாங்களா என்ன அப்படின்னு அஜயோட அம்மா பயங்கரமாக திட்டுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு கிருஷ்ணாவோட தங்கச்சி அந்த பிளேட்டை கொண்டு போகிறாங்க. போ கொண்டு போய் அப்படி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிளேட்டை அப்படியே வச்சுட்டு அழுதுகிட்டே போகிறாங்க. இதை காவேரி கங்கா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்த உடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இவளை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாப்பாட்டுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவங்க எல்லாரையுமே வந்து அந்த வேலைக்காரங்க சாப்பாடு கொடுப்பாங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி இருக்கா வரேன் அப்படின்னு போயிட்டு ஹாட் பாக்ஸில் சாப்பாடெலாம் போட்டு கொண்டு வராங்க. அந்த பொண்ணு வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருமா இதில் சாப்பாடு இருக்கு, நீ சாப்பிடு அப்படின்னு காவேரி கொடுக்குறாங்க. இல்லை வேண்டாங்க பரவாயில்ல நீ சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. போயிட்டு சாப்பிட்டு வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க காவேரி, ஆமாம் எங்கள் அப்பா உங்களுக்கு எப்படி தெரியும்? ம் எங்கள் அப்பாவை எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, எப்படி கல்யாணம் பண்ணாரு? எங்கள் மாமாவும் அப்பாவும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. எங்கள் மாமா தான் பார்த்து எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி எங்கள் அப்பா கல்யாணம் எனக்கு தெரியாதா? இல்லை அதெல்லாம் எதுவுமே தெரியாது, நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், அப்புறம் எங்கள் மாமா சண்டை போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஓ அப்பா இதெல்லாம் பண்ணியிருக்காரா, அப்பா தான் முழு வில்லன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கங்கா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க.